Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் நம்மளோட பெஸ்ட்டு செல்லிங் கலெக்ஷனான Kanchipuram bridal tissue silk saree. இந்த கலெக்ஷனை, இந்த டிசைனை ஒரு ஒன் மந்த் பிஃபோர் நம்ம போட்டிருந்தோம். போட்ட உடனே ஃபுல் சோல்ட் அவுட் ஆன கலெக்ஷன் அகைன் இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். இது வரைக்கும் நம்ம வந்து பனாரசி மெட்டீரியலில் க்ரஷ்டு மெட்டீரியல் பார்த்துருப்போம். பட் காஞ்சிபுரம் பட்டு சாரியில் ஒரு மைல்டு க்ரஷ்டு பேட்டர்னில் இந்த சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். எக்ஸ்க்ளூசிவான ஒரு ஆன்டி கோல்டு வித் அழகான ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனில் சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன் லைன்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்டு அதில் சில்வர் வீவிங் புட்டீஸ் கொடுத்துருப்போம். சாரியோட பார்டரில் ரொம்ப அழகான கான்ட்ராஸ்டான ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்துருப்போம். கீழே இருக்க border Kanchi style medium size border and மேலே இருக்கிறது small size border. All over the saree ஃபுல்லாகவே உங்களுக்கு கிராண்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரானரியான சாரி. அண்ட் செகண்ட் கலர் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய பிங்க் கலர் காம்பினேஷனில் ஆன்டி கோல்ட் சாரி. இந்த சாரி ஃபுல்லாகவே double premium double warp saree. உங்களுக்கு கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. And body hugging saree, easy to pleat, easy to carry. நம்மளோட காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூ வந்தாவே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லை. Because அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸும் போட்டிருக்கோம், நிறைய டிசைன்ஸ் போட்டிருக்கோம். நம்மளோட சேனலை நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கனாவே தெரியும், அவ்வளோ அழகான கலெக்ஷன் இந்த பர்டிகுலர் காஞ்சி ஸ்டைலில் போட்டிருக்கோம். Because இந்த சாரீ அப்படியே ஒரிஜினல் பட்டு சாரீ அப்படியே ரிப்ளிகா பண்ணி உங்களுக்காக கொண்டு வர கலெக்ஷன். சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்கும், வேறு லெவல் கிராண்ட்னஸ் இருக்கும். இந்த சாரீ நீங்கள் நம்பி வாங்கலாம். அவ்வளோ ப்ரீமியமான காஞ்சிபுரம் பட்டு சாரீ.
இந்த கிராண்ட் லுக்,
இந்த ஷைனிங் நேரில் வாங்கும் போதும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இதே மாதிரி இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வித டவுட்டுமே வேண்டாம். சூப்பர் ஸ்டைலிஷாக ஒரு ஃபேன்சி டைப்பில் ஒரிஜினல் பட்டு சாரிக்கு ஈக்குவலாக நம்மளை காட்டக்கூடிய ஒரு அமேசிங்கான Kanchipuram bridal tissue silk saree. So டிஷ்யூன்னு அப்படின்னா மொட மொடன்னு இருக்குமா, தூக்கிட்டு இருக்குமா, மடிப்பு வராதா அப்படின்லாம் நீங்கள் பயப்படவே வேணாம். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக கட்டக்கூடிய ஒரு அமேசிங்கான ஒரு கலெக்ஷன். அண்ட் இந்த பியூட்டிஃபுல் காஞ்சிபுரம் பிரைடல் சில்கோட price just for one three five zero, free shipping all over India. இதிலே நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா each one two double nine free shipping. எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும் சாரி, நீங்கள் நம்பி வாங்கலாம். ரொம்ப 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 கிராண்டாக இருக்கும் சாரி. இந்த சாரீஸை இந்த ப்ரைஸ்க்கு நம்மளால் மட்டுமே கொடுக்க முடியும். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு இந்த சாரீஸ் கொடுக்கவே மாட்டாங்க. அப்கமிங்கில் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை ஏதாவது வந்து வெட்டிங் இருக்குது அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த சாரீஸை நீங்கள் வாங்குவீங்க. கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரிச்சான ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமேசிங்கான காஞ்சிபுரம் பட்டு சாரீ. ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஈவன் நீங்கள் கவுன் கூட வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம். சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸுமே ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபோர் கலர்ஸுமே சூப்பரான ஸ்டைலிஷான கலர்ஸ். இல்லை உருவம் எதுவுமே கிடையாது, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Because fast moving collection.
எல்லா.
எல்லா கலர்ஸுமே ஈச் டூ டூ பீசஸ் தான் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Keep supporting, keep on supporting. Thank you for வாட்சிங்.